இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கந்தர்வகோட்டை சட்டமன்ற உறுப்பினரும் மார்க்சிஸ்ட் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மார்க்சிஸ்டுடைய மாநில பொறுப்பாளர் இங்கே வாழ்த்துரை வழங்க அமர்ந்துள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில அனைத்து கட்சி தலைவர்களே, உற்றார் உறவினர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்துள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதற்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஆலங்குடி நகர பகுதியிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு அடையாளமாக திகழ்ந்து தலைவர் பாலசுப்ரமணியம் அவர்கள் அவருடைய இல்ல மணவிழா என்பது மிகவும் சிறப்பாகவும் சீராக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட குழு உறுப்பினரும் கிழக்கு ஒன்றிய செயலாளருமாகிய தோழர் குமாரவேல் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பிரபல பட்டிமன்ற நடுவர் ஆலங்குடி வெள்ளச்சாமி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். அவர்களுக்கு மணவீட்டார் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. ஆலங்குடி வெள்ளச்சாமி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். கூட்டம் வாங்க. மாநில செயலாளர் தேவமணி அவர்கள் இப்பொழுது மணமக்களை வாழ்த்தி பேசுவார்கள்.
திருமண விழாவில் கதாநாயகராகவும் கதாநாயகராகவும் அமர்ந்துள்ள.
மாநில குழுவின் சார்பில் மணமக்கள் இருவரும் எந்த திசை வரையில் இவர்களுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும் என இங்கே வாழ்த்து வழங்குவதற்காக வருகின்றிருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில உழைப்பாளி மக்களும் ஏழைகளும் விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவரும் கந்தர்வகோட்டை சட்டமன்ற உறுப்பினருமாகிய எங்களை போன்ற தோழர்களை எல்லாம் இந்த கட்சியில் இன்னும் அரசியல் கல்வி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அரசியல் ஆசான் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எம் சின்னத்துரை அவர்கள் இப்பொழுது தலைமை உரை நிகழ்த்துவார்கள். அவர்களுக்கு நகர செயலாளர் அவர்கள் மரியாதை செய்கிறார்கள்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில செயற்குழு உறுப்பினரும் தொழிலாளி வர்க்கத்தினுடைய உரிமைக்காக தன் சிஐடியினுடைய தமிழ்நாடு மாநில பொதுச் செயலாளர் அன்பு தோழர் ஜி சுகுமாரன் அவர்களே, மேடையில் திடீரென வருகை தந்து புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்துக் கொண்டிருக்கிற திரையுலகிலே திறம்பட பணியாற்றுகிற ஆற்றலும் ஆளுமையும் கண்டிருக்கிற பரிசு பெற்று இங்கே மேடைக்கு வருகை தந்திருக்கிற அன்புமிக்க சகோதரர் சரவணன் அவர்களே, சென்னை நதியா என்று என்னை அழைக்காதீர்கள், நான் உங்களை போன்ற தோழர்களுடைய உயர்வை மிகவும் பிரபலியமாக இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரி நதியா அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் எஸ் சங்கர் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் செங்கோடன் அவர்களே, நிகழ்ச்சியை சற்று காலதாமதமாக நடத்தினால் நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து விடுவேன் என்று தெரிவித்திருக்கிற மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி அவர்களே, இந்த விழாவிற்கு நான் வாழ்த்துவதற்கு வருகை தந்து விடுவேன் என்று தெரிவித்திருக்கிற மாண்புமிகு பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ வீ மெய்யநாதன் அவர்களே, இங்கு வரவேற்புரை நல்கியிருக்கிற பேரன்புக்குரிய தோழர் திருவரங்குளம் மேற்கு ஒன்றிய செயலாளர் வடிவேல் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய டி சலோமி அவர்களே, தோழர் நாகராஜ் அவர்களே, மதிப்பிற்குரிய தோழர் ஜெயபால் அவர்களே, மாவட்ட குழு உறுப்பினர் அன்பு மணவாளன் அவர்களே, புதுக்கோட்டை மாநகர செயலாளர் தோழர் பாண்டியன் அவர்களே, நம்முடைய திருவரங்குளம் மேற்கு ஒன்றிய செயலாளர் தோழர், கிழக்கு ஒன்றிய செயலாளர் தோழர் குமாரவேல் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அன்பிற்குரிய தோழர் எஸ் கவிவர்மன் அவர்களே, இந்த மேடையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே வாழ்த்தி சென்றிருக்கிற ஒன்றிய செயலாளர் அண்ணன் KPK Thangamani அவர்களே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே வாழ்த்தி சென்றிருக்கிற சிவகங்கை மாவட்டத்தினுடைய அவைத்தலைவர் அன்பு சகோதரர் நாகராஜ் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் தோழர் பெரியகுமார் அவர்களே, மணமக்களை வாழ்த்தி சென்றிருக்கிற பெரியோர்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். இங்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்களும் தொழிற்சங்க இயக்கத்தினுடைய தலைவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட குழு உறுப்பினர்கள் ஒரு குடும்ப விழா என்கிற அடிப்படையிலே பங்கேற்று பெரும் மகிழ்ச்சியை தந்திருக்கிறார்கள். தோழர் அருணாச்சலம் என்று சொன்னால் ஆசிரியராக காலங்குடியிலே பணியாற்றி அவருடைய மகன் கலைமகள் ஏற்பு செய்தமைக்கு இந்த தருணத்திலே நான் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழமைகள் சங்கமிக்கிற கலைக்கூடம் என்று சொன்னால் அது கலைமகள் பாலு இருக்கிற இடம்தான் என்பதை என்னால் திறம்பட சொல்ல முடியும். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உழைக்கிற தோழர்களுக்கு உறுதுணையாக பக்கபலமாக ஒரு வேடந்தாங்கலை போன்று எல்லோரும் தோழர் கலைமகள் பாலு அவர்கள் தன்னுடைய வணிக மையத்தையே உதவி கொண்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த தோழர். அவருடைய தந்தையார் அருணாசலம் அவர்கள் ஆசிரியர் பணித்த காலத்திலும் சரி, அவருக்கு இடதுசாரி இயக்கத்தோடு மாறுபட்ட கருத்து இருந்தாலும் கூட இடதுசாரி இயக்கத்தையும் அவருடைய குடும்பத்தையும் போற்றுவதிலே, தோழமை கொண்டாடுவதிலே அவரை போன்ற தோழர்கள் இருக்க முடியாது. தோழர் கலைமகள் பாலு அவர்கள் பழகுவதற்கு இனிமையானவர். இங்கே நம்முடைய தோழர்கள் குறிப்பிட்டதை போன்று அவருடைய இணையர் அவர்களும் ஆசிரியராக பணியாற்றினாலும் தோழர் கலைமகள் பாலு எடுக்கிற அரசியல் முடிவுகளிலே தலையிடாது அதற்கு இணைந்து உதவியாக வாழக்கூடியவர். ஒரு முறை கூட கலைமகள் வேகமாக பேசி, வருத்தமாக பேசி, முகம் சுளித்து பேசி நான் பழகிய காலத்திலே பார்த்தது கிடையாது.
அப்படிப்பட்ட ஒரு பண்பும் பழக்கமும் குணமும் கொண்டிருக்கிற ஒரு மிகச்சிறந்த தோழர் கலைமகள் பாலு அவர்களுடைய குடும்ப விழா என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு குடும்ப விழாவை போன்று எல்லோரும் பங்கேற்கிற ஒரு இனிய விழாவாக மாற்றியிருக்கக்கூடிய திருவரங்குளம் கட்சி தோழர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மணமக்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு மிகச்சிறந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள் என்கிற நம்பிக்கை உண்டு. நன்கு கல்வி அறிவு கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் கலைமகள் குடும்பத்திற்கு நீங்கள் ஒரு கலைக்கூடமாக இருப்பீர்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. தனிப்பட்ட முறையிலே கலைமகள் பாலு அவர்கள் என்னுடைய வாழ்விற்கு பேருதவியாக இருந்திருக்கிறார். என்னுடைய குடும்ப விழாக்களை நடத்துவதற்கு பேருதவியாக இருந்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் எனக்கு அவசர தேவை வருகிற போதெல்லாம், செலவு வருகிற போதெல்லாம், எந்த நேரத்திலே சிரமம் ஏற்படுகிறதோ அந்த அப்பொழுதெல்லாம் அவரிடமிருந்து நான் உதவி, அது கலைமகள் பாலு என்பதை நான் பெருமிதத்தோடு என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படிப்பட்ட தோழர் கலைமகள் பாலு அவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் உந்து சக்தியாக இங்கே அமைந்திருக்கிறார். ஆகவேதான் நம்முடைய கட்சியினுடைய தலைவர்களும் கூட்டணி கட்சி தலைவர்களும் இங்கே பங்கேற்றிருக்கிறார்கள். அவருடைய நண்பர்கள் என்கிற அடிப்படையிலே படித்த காலத்திலும் சரி, தொழில் செய்கிற இடத்திலும் சரி, வணிகம் செய்கிற இடத்திலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, அன்பு அவருக்கு நண்பர்களாக நம்முடைய தோழர் ரமா ராமநாதன் அவர்களும் பாபுஜான் அவர்களும் இருப்பார்கள். இவர்களெல்லாம் ஒரு இணை பிரியாத சக்திகள் ஆலங்குடியினுடைய வளர்ச்சிக்காக. இங்கே கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் பேசுகிற போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடியவர் கலைமகள் பாலு என்று வாழ்த்தினார். அதில் பெருமை என்றாலும் கூட கலைமகள் பாலுவை பொறுத்தவரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வளர்ச்சிக்காக மட்டுமல்ல, திருவரங்குளம் ஒன்றியம் ஆலங்குடி பகுதியிலே வாழுகிற ஒவ்வொரு தொழிலாளிகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு மேம்பட்ட வாழ்க்கை முறை வர வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணிக்கக்கூடிய தோழர் கலைமகள் பாலு. கலைமகள் பாலு குடும்பம் நீடூடி வாழ வேண்டும். மணமக்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இந்த சமூகத்திற்கு சிறந்த தம்பதியினர் என்கிற மகிழ்ச்சியோடு வாழ்கிறார்கள் என்கிற பெருமையை பெற்றோர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் நீங்கள் உருவாக்கி தர வேண்டும். இந்த நாடு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டை காயப்படுத்தாமல் யார் ஆள நினைக்கிறார்களோ அந்த நாட்டினுடைய நலனை, நாட்டின் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படக்கூடியவர்கள், இந்த நாட்டினுடைய அமைதியை பற்றி விரும்பக்கூடியவர்கள், இந்திய மதச்சார்பின்மையை விரும்பக்கூடிய அனைவரும் இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும்.
ஜனநாயகம் உலகத்திலேயே தலை சிறந்த ஜனநாயகம், உலகம் போற்றுகிற ஜனநாயகம். அப்படிப்பட்ட இந்திய ஜனநாயகத்தை காயப்படுத்தாமல் சாதி கடந்து, மதம் கடந்து, இனம் கடந்து எல்லோரும் ஒற்றுமையாக வாழுகிற போதுதான் ஒவ்வொரு குடும்பமும் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அந்த வாழ்க்கை பயணத்திற்கு கலைமகள் குடும்பம் ஆற்றிய பங்கு வீண் போகாது. அவர்களுடைய குடும்பம் என்றென்றும் மகிழ்ச்சியில் வாழட்டும், நோய் நொடி இல்லாமல் வாழட்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பிலே வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையினுடைய துணை அமைப்பாளர் அருமை வாத்தியார் எங்கள் ஆசிரியர் பாபுஜான் அவர்களுக்கு இப்பொழுது நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பயனாடை அணிவித்து மரியாதை. எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய எங்கள் தலைவர் ரமா ராமநாதன் அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யப்படுகிறது. நமது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் மதிப்பிற்குமிகு தோழர் கவிவர்மன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. கட்சியினுடைய மாவட்ட குழு உறுப்பினர் அற்புதமான தோழர் கே சிஐடி தொழிற்சங்க மையத்தினுடைய ஆலோ பிளாக் உரிமையாளர்கள் ஊழியர்கள் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர், ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் ஒன்றிய செயலாளர், ஒன்றிய கவுன்சிலர் மதிப்புமிகு தோழர் முருகானந்தம் அவர்களுக்கு துண்டணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. அதே போல பத்திரிகையினுடைய ஆசிரியர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் பங்குராஜ் அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யப்படுகிறது. எங்களது கலை குடும்பங்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. வாங்க இஎம்இ நண்பர்கள். அதே போல திருவரங்குளம் ஒன்றிய கவுன்சிலர் அருமை அண்ணன் சிதம்பரம் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் ஆறுமுகம் அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யப்படுகிறது.